இரட்டை இலை கெஞ்சியது, ஆனால் அதை நீங்கள் பொருட்படுத்தவில்லை. ஏனென்றால் உங்கள் உதிரத்தில் இரட்டைமலை ஓடுகிறது என்று கவிஞர் விவேகா சொன்னார். அதனுடைய பொருள், அதிமுக எடுத்த முயற்சிக்கு நாம் பணியவில்லை என்பதல்ல, உடன்படவில்லை என்பதல்ல பொருள். கொள்கை பிடிப்போடு இருக்கிறோம் என்பதுதான் அதனுடைய பொருள். ஒடுக்கப்பட்டவர்களின் தலைநிமிர்வுக்காக இந்த களத்தில் நிற்கிறோம் என்பதுதான் பொருள். அண்மையிலே தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை. தூய்மை பணியாளர்கள் என்றால் அவர்கள் தலித்துகள், தலித்துகள் என்றால் அங்கே சிறுத்தைகள். ஏன் திருமாவளவன் இந்த அரசை எதிர்த்து போராடவில்லை? இப்படி விமர்சனங்களை கொண்டு போகிறார்கள். மூன்றாவது நான்காவது நாளே தோழர் சிந்தனை செல்வன் அங்கே போனார். ஐந்தாவது நாள் அக்கா நினைவு நாளை முடித்துக் கொண்டு நள்ளிரவில் நான் அங்கு போய் சேர்ந்தேன். ஒரு மணி நேரம் அவர்களோடு இருந்தேன். அதற்கு அடுத்து ஆறாவது நாள் முதலமைச்சரை சந்தித்து இந்த பிரச்சனையை எடுத்து பேசினேன். பதிமூன்றாம் தேதி வரையில் தொடர்ந்து அமைச்சர்களோடும் பேசினேன், போராட்டக் குழுவை சார்ந்த தோழர்களோடும் பேசினேன், ஒவ்வொரு நாளும் பேசினேன், மருத்துவமனையில் இருந்து கொண்டே பேசினேன்.